ஹலோ மக்களே, இன்றைய தினம் பான் கொத்து தாங்க செய்து பார்க்க போகிறோம். ஸோ பான் கொத்துக்கு வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுமே வந்து எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு மூணு பச்சை மிளகாய். பானை பாருங்க, இப்படி பீஸ் போட்டு வச்சுக்கலாம். அடுத்தது வந்து முட்டையை வந்து நான் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். அதோட டேஸ்ட்டுக்கு வந்து ஒரு சூப் கட்டியுமே வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ செய்ய தொடங்கிடலாம். கடாய் வந்து சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஸோ எண்ணெய் வந்து சூடான பிறகு நாங்கள் வந்து வெட்டி வச்ச வெங்காயம், அதே மாதிரி மிளகாய் ரெண்டையுமே வந்து சேர்த்துடலாம். நல்லபடியாக வதங்கி வந்த பிறகு பாருங்கள், நல்லபடியாக வதங்கி வந்த பிறகு நாங்கள் வந்து சூப் கட்டியை வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லபடியாக மிக்ஸ் பண்ண வேணும். ஸோ நல்லா வதங்கி வந்த பிறகு வெட்டி வச்சிருந்த பானையுமே வந்து நாங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்து நல்ல வடிவாக வந்து மிக்ஸ் பண்ண வேணும். பாருங்க, வடிவாக மிக்ஸ் பண்ணின பிறகு நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த முட்டை கலவையை வந்து ஊற்றிடலாம். பானுக்கு மேலே தாங்க ஊற்ற வேணும். அதுக்கு முதலே போட்டோம்னு சொன்னால் டேஸ்ட் இருக்காது. ஸோ பானுக்கு மேலே வந்து நாங்கள் இந்த முட்டை கலவையை வந்து போட்டுடலாம். ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லபடியாக மிக்ஸ் பண்ணி விட வேண்டும். சூப்பரான டேஸ்டியான ஒரு பான் கொத்து வந்து ரெடி ஆகிட்டு. ஸோ 5 நிமிஷத்துலேயே வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காலை சாப்பாடு தாங்க. ஓகே, இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.